ரொம்ப சூப்பரான அழகான ஹெவி பிரைடல் கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம ஆல்ரெடி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம தீபாவளி ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து எல்லா ஷாப்லேயும் தீபாவளி ஆஃபர் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஷாப்பில் இருந்து எப்போ தீபாவளி ஆஃபர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸ், ரீசெல்லர்ஸ் அண்ட் நம்ம நீங்கள் லேடிஸ் அண்ட் விமன்ஸ் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்றது எனக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால இந்த வீடியோவில் ஒரு சூப்பர் ஆஃபர் இருக்குது, மிஸ் பண்ண எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel shop Varma saree boutique and family vlogs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெவி பிரைடல் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட ஆல்ரெடி கல்யாணத்துக்கு, சீமந்தத்துக்கு அண்ட் மஞ்சள் தண்ணி எல்லா விசேஷத்துக்குமே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே நம்ம கிராண்டாக தெரியணும் அண்ட் நல்லா கிராண்ட் லுக் நம்ம வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி தான் வந்து எல்லா லேடிஸ் அண்ட் விமென்ஸுமே வந்துட்டு யோசிப்போம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்த வீடியோவிலேருந்து என்ன ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறோம் அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் ஹெவியாக வேணும், பட் லோ ப்ரைஸில் வேணும். அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு ஃபினிஷிங் ஒர்க்கும் சரி, அதே மாதிரி குவாலிட்டி அஷூரன்ஸோடு நம்ம கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டியில் எந்த ஒரு இஷ்யூவுமே இது வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்க ப்ளவுசஸ் எதுலேயுமே வந்துட்டு வந்தது கிடையாது. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸுமே வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம பக்கா குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் நான் இப்போது காமிச்சிட்ருக்க எல்லா ப்ளவுஸுமே ஆல்ரெடி வந்து நம்ம ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துருக்கோம் அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டிக்கும் கொடுத்துருக்கோம். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எயிட் டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்தோம். இப்போ வந்து நம்ம வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு வீடியோவாக போடுறேன், என்னென்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படின்றதையும் ஒரு வீடியோவாக போடுறேன். தேவைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் காமிக்கிற இந்த ப்ளவுஸ் பீசஸ் எல்லாமே கடைசியாக நம்ம nine fifty and eight double நைனுக்கு கொடுத்துட்டு இருந்தது. இப்போது இன்னையிலேருந்து அப் டு தீபாவளி வரைக்கும் இந்த ப்ளீ பீசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா eight double nine plus free shipping வர வரப்போகுது. உங்களுக்கு கிட்டத்தட்ட எட்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான் வரும். எட்நூற்றி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை எயிட் டபுள் நைன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க போகிறோம். ஷிப்பிங் சார்ஜ் நீங்கள் போட்டுக்க தேவையில்லை. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் உங்களுக்கு எங்கே இருந்தாலும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஷாப்பில் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் டூ டேஸில் இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸில் கூட நம்ம ஷாப்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு டெலிவரி ஆகிருக்கு. இன்றைக்கி ஈவினிங் நம்ம கொரியர் டிஸ்பேட்ச் பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே நிறைய பேருக்கு கையில் கிடச்சிருக்கு. மேக்ஸிமமாக டூ டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆகிடும். எப்பயாச்சும் ஒரு டைம் தான் வந்துட்டு நடுவில் லீவ் வருது, சண்டே வருது, கவர்மெண்ட் லீவ் வருது, அந்த மாதிரினா தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாள் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். ஒரு நாள் ரெண்டு நாள் நடுவில் லீவ் வர்றதால எக்ஸ்ட்ரா ஆகும்.
இதில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் இதோட ப்ரைஸ் நான் சொல்லவே தேவையில்லை என்ன அப்படின்றது. எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மட்டும்தான். Plus all over Tamil Nadu free shipping வரும். அதர் ஸ்டேட்லேருந்து நீங்கள் வாங்குறீங்க, நம்மளுக்கு வந்து அதர் ஸ்டேட்லேருந்தும் கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா போஸ்ட்லேயும் போடுவோம் அண்ட் ப்ரைவேட் கொரியர்ஸ்லேயும் போடுவோம். முக் முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்டி கொரியரில் தான் போடுவோம். தேவை எனக்கு வந்து ப்ரொஃபஷ்னலில் போடுங்க அப்படின்னாலும் நாங்கள் ப்ரொஃபஷ்னல்லையும் போட்டு விடுவோம். அதே மாதிரி அதர் ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து பாதி நீங்கள் போட்டுக்கணும், பாதி வந்து நான் போட்டுப்பேன். அந்த மாதிரி இதில் நான் காமிச்சிட்ருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிளியராக உங்களுக்கு கலர் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக தெரியும். எல்லாமே பியூர் அண்ட் பியூர் ஹேண்ட்மேட் மட்டும்தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து நம்ம ரெடிமேடாக வாங்கி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்த ப்ளவுஸை விட நம்ம இன்னுமே குவாலிட்டியாக வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ வந்து கஸ்டமைஸ் பண்ணி நம்மளே வந்துட்டு மெட்டீரியல்ஸ் ரெடி பண்ணி கொடுத்து போட போட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். அப்போ தான் வந்து குவாலிட்டியும் வந்து ஃபினிஷிங்கும் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ ஒரு பல்காக ஒரே டிசைனில் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி நிறைய கலர்ஸ் கஸ்டமைஸ் பண்ணி அந்த மாதிரியும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இப்போ வந்து ஹெவி டிசைன்லேயுமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம கலெக்ஷன் எல்லாமே பிடிச்சிருந்து அப்படின்னா குட்டியாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.